ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குழந்தையின் மனம் உடையவர்களாக தாழ்ச்சியோடும் தூய உள்ளத்தோடும் வாழ ஆண்டவர் இன்றைய நாள் நமக்கு தருகிற இறை வார்த்தைகள் வழியாக நம்மோடு ஆண்டவர் பேச விரும்புகிறார். இயல்பாக பேசுவது, கள்ளம் கபடமில்லாமல் பேசுவது, எதிர்பார்ப்பில்லாமல் பேசுவது குழந்தைகளுடைய குணநலன்களை நமக்கு அடையாளம் காட்டுகிறது. இந்த குழந்தைகள் என்று நாம் சொல்லுகிற போது எப்போதுமே கடவுளுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள், கடவுளின் அன்பை அதிகமாக பெறக்கூடியவர்கள் இந்த குழந்தைகள் என்பதை ஆண்டவர் இயேசு இன்றைய நாளிலே இந்த இறை வார்த்தைகள் வழியாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் எல்லாவற்றையும் ஆண்டவர் மறைத்து சின்னஞ்சிறிய குழந்தைகளுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்துகிறார். ஏன் ஆண்டவர் இயேசு இப்படி ஒரு சூழ்நிலையை சொல்ல காரணம், ஆண்டவர் இயேசு வாழ்ந்த அந்த காலகட்டங்களில் எல்லாம் தெரிந்தவர்கள் என சொல்லப்படுகிறவர் ஞானிகள், மறைநூல் அறிஞர்கள் எல்லாம் தங்களையே மிகப்பெரிய ஒரு மனிதர்களாக அடையாளம் காட்டிக்கொண்டே இருந்தார்கள். எனவே அவர்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், மற்றவர்கள் எதுவுமே தெரியாதவர்கள் போல் அவர்களை அவர்கள் வழிகாட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஒரு சிறிய குழந்தை எந்த அளவுக்கு தாழ்ச்சியோடு இருக்கிறது, எந்த அளவுக்கு தூய உள்ளத்தோடு இருந்து ஆண்டவரை பெற்றுக்கொள்கிறது என்பதை ஒரு அடையாளம் காட்டுவதற்காக ஒரு குழந்தையை ஆண்டவர் எல்லா மக்களுக்கு முன்பாக அவர் சுட்டி காட்டுகின்றார். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முதல் பண்பாக ஒரு குழந்தையிடம் நாம் எதிர்பார்ப்பது தாழ்ச்சியான ஒரு குணம். எப்போதுமே நாம் குழந்தைகளை பார்த்தோமே என்றால் நான் தான் என்று எந்த ஒரு குழந்தையும் தன்னை மிகுதியாக பேசுவது கிடையாது. மாறாக எல்லாம் இயல்பாக சொல்லக்கூடியது. திருத்தந்தை பிரான்சிஸ் அழகாக சொல்வார், எந்த ஒரு மனிதர் தாழ்ச்சியோடு இருக்கிறாரோ, தாழ்ந்த உள்ளத்தோடு வாழ்கிறாரோ, அவர் கடவுளோடு அவர் பேச தொடங்குகிறார். கடவுளோடு பேசுவதற்கு முதல் படி நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற தாழ்ச்சி என்று அழகாக சொல்கிறார். இரண்டாவது, ஒரு குழந்தையினுடைய உள்ளத்தில் இருப்பது தூய்மையான மனம், கள்ளம் கபடமில்லாத ஒரு சூழ்நிலை, வஞ்சகமில்லாத சூழ்நிலை, யாருக்கும் அநீதியை பற்றி பேசுவதில்லை, யாரையும் தவறாக புரிந்து கொள்வதில்லை. அந்த தூய்மையான உள்ளத்தோடு அந்த குழந்தை வாழ வருகிற போதுதான் அந்த குழந்தையின் உள்ளம் கடவுளை வரவேற்கக்கூடிய இல்லமாக அது மாறுகிறது. மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையை பார்க்கிற போது, தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். ஆகவே கடவுள் வாழுகிற இடம் எது?
தூய்மையான இடம், கள்ளம் கபடமில்லாத இடம், வஞ்சகம் பேசாத இடத்திலே ஆண்டவர் உறைந்து கொண்டே இருக்கிறார். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை நமக்கு வழிகாட்டுவது போல தாழ்ச்சியான உள்ளத்தோடு நாம் வாழ்கிறோமா, தூய்மையான உள்ளத்தோடு நம்முடைய வாழ்க்கை நடத்துகிறோம் என சிந்தித்து பார்ப்போம். தாழ்ச்சியான உள்ளம் ஆண்டவர் இயேசுவோடு பேசுவதற்கு முதல் படி. தூய்மையான உள்ளம் கடவுள் நம்முடைய உள்ளத்திலே தங்குவதற்கான இல்லிடம். இந்த இரண்டு பண்புகளையும் நம்முடைய வாழ்வாக்குவோம். இந்த இரண்டு பண்புகளையும் நம்முடைய வாழ்க்கை சூழல்களில் நாம் மாற்றுகிற போது ஆண்டவருடைய அருளும் இறை ஆசீரும் நம்மோடும் நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய குடும்பத்திலும் நிறைவாக தங்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த பலியில் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.